ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே, எண்ணி நாம் செயல்பட்டாலே ஆன்ம லாபம் கூடும். அருள் என்பது இறைவனின் தயவு. அந்த இறைவனின் தயவு அருட்ஜோதி அருட்சக்தியாக தடையற்ற இயக்கமாக எல்லா உயிர்களும் இன்பமாக வாழ அனாதியான காற்றை வழங்கி வருகிறது. அந்த அனாதியான காற்று பேராற்றலாக உள்ளது. அதுபோல ஜீவகாருண்யம் என்பது நாம் செய்யப்படுகின்ற ஜீவர்களின் தயவு. நாம் பலகாலம் தினசரி ஜீவகாருண்யம் செய்ய செய்ய நமக்குள் அந்த ஆற்றல் கூடுகிறது. இந்த தயவு செயலால் ஆற்றல் பேராற்றலாக மாறும் பொழுது நமக்கு எல்லா நன்மையும் தோன்றும். சர்க்குருநாதர் தற்சுதந்திரமின்மை என்ற தலைப்பில் 16வது பாடலில் உடுப்பவனும் உண்பவனும் நானே, என்னவும் நாணம் உருவது எந்தாய், தடுப்பவனும் தடை தீர்த்து கொடுப்பவனும் பிறப்பு இறப்புதனை நீக்கி எடுப்பவனும் காப்பவனும் இன்ப அனுபவ உருவாய் என்னுள் ஓங்கி அடுப்பவனும் நீ என்றால் அந்தோ இச்சிறியனால் ஆவதென்னே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். உடுக்கவோ ஒரு கந்தைக்கு வழியில்லை, உண்ணவோ உணவுக்கும் வழியில்லை, பாரிடம் சென்று நல்லவர்பால் பிச்சைதான் எடுக்க திடவும் இல்லை என்பார். ஆக உலகியர் போன்ற அல்லாது அறிவியலிற்குரிய உடம்பு உணவு உண்ண விரும்புகிறார். அதனால்தான் உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, இதுவரை உண்மை அறிந்திலீரே எனவும் கேட்கிறார். காரணம், ஓதாது உணர்ந்தவர், வருவிக்க உற்றவர், இறைவனின் செல்ல பிள்ளையானவர்.
மேலும் இவர் இறைவனிடம்தான் எல்லாம் கற்றார் என்பதற்கு சான்றாக, கற்றதும் நின்னிடத்தே, பின் கேட்டதும் நின்னிடத்தே, கண்டதும் நின்னிடத்தே, உட்கொண்டதும் நின்னிடத்தே, பெற்றதும் நின்னிடத்தே, இன்புற்றதும் நின்னிடத்தே, பெரிய தவம் புரிந்தேன், என் பெற்றி அதிசயமே என்கிறார். ஆக உலகியலார் குற்றங்களை தன் குற்றமாக ஏற்றி கூறுவது பெருமானின் பெருங்கருணை திறம். எல்லாம் பெற்றவர் தன் மீது குற்றங்களையெல்லாம் ஏற்றி பாமாலையாக தொடுக்கிறார். உடுப்பவன் என்பதற்கு பெருமான் பட்டோடே பணியோடே திரிகின்றீர் தெருவில் பசியோடு வந்தாரை பார்க்கவும் நேரு என்பவர்கள். உண்பவனும் உண்டதெல்லாம் மலமே என்கின்றார். இவ்வாறாக சாப்பிட்டு உடம்பை வளர்த்து உயிரை வளர்க்க தவற விடுவதை எண்ணும்போது எனக்கே வெட்கமாகிறது என ஓவாது உண்டு படுத்து உறங்கி விழித்து கதை பேசி உடம்பு நோவாது உளம் அடக்காது ஓஹோ நோன்பு கும்பிட்டேன் என்கின்றார். தடுப்பவனும் ஏன் அவர் தடுக்கப் போகிறார்? தடை தீர்ப்பவனும் கொடுப்பவனும் அவர் ஏன் கொடுக்கப் போகிறார்? அவர் இயற்கையிலே பாசங்கள் ஒன்றுமிலார், குணங்கள் ஏதுமில்லார் என்று கூறும்பொழுது இது எப்படி நிற்கிறது, நிகழ்கிறது? கற்பம் பலபலான் கலியினும் அழிவுறா. அதாவது கற்பம் என்பது 432 கோடி ஆண்டு இக்கால அளவு கற்பம். அணுக்கள் ஆன்மாவாகி அந்த ஆன்மா ஜீவாத்மானா போது கிருதாயுகத்தில் மூலமலமாகிய எனது மட்டும் உடைய பக்குவ ஆன்மாக்கள் இருந்தது. இந்த பக்குவ ஆன்மாக்கள் அவருடைய அல்லாத பொருளை தொடமாட்டார்கள். தங்கமே ஆனாலும் அது அவ்வாறே கிடக்கும், அறம் மீற மாட்டார்கள். அடுத்த யுகம் வரும்பொழுது எடுத்து யார் என விசாரித்து கொடுப்பார்கள், இல்லை என்றால் வைத்து கொண்டார்கள். இப்பொழுது எனது என்ற மூலமலம் அவர் வைத்து கொண்டதால் நான் என்று அடுத்த பிறவியில் ஆனது. அடுத்த ஒரு பொருளை நீ வைத்து கொண்டால் அது உன்னுடையது, நானாகிவிட்டது. இப்பொழுது எனது நானாகிவிட்டது. அடுத்த யுகத்தில் எடுத்தவர் கேட்டால் கொடுப்பார், இல்லைன்னா கொடுக்க மாட்டார். இப்பொழுது அறம் மீறப்படுகிறது விருப்பு காரணமாக. இப்பொழுது அறம் மீறினான் கலியுகம் விருப்பு காரணமாக கண் பார்க்க அறம் மீறி அடுத்தவர் மனம் படாத துயரப்படும் என்று அறுத்து கொண்டு ஓடுகிறான், துணிந்து செயல்படுகிறான். ஆக தூய அணு ஆன்மா. இந்த ஆன்மா ஜீவாத்மா விருப்பு காரணமாக இவ்வளவு மாற்றம். அதனால்தான் திருவள்ளுவர் கடவுளால் அறவழி அந்தணன் தாள் சேர்ந்தற்கல்லால் பிறவாளி நீந்தல் அரிது என்று கூறினார். இப்போ ஆன்மாவுக்கு நல்வினை தீவினை வருகிறது. அதனை மாணிக்க வாசகர் அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புலலுக்கு மூடி மலம் சேரும் ஒன்பது வாயிற்குடிலை என்பார். பெருமான் திருவடி புகழ்ச்சியில் மரக்கருணையும் தனி அறக்கருணையும் தந்து வாழ்விக்கு உண்மை பதம் எனவும், மகாதேவ மாலையில் தீவினை நல்வினை எனும் வன்கயிற்றால் கட்டி இந்த ஜீவர்களை ஆட்டுகின்ற தேவை என்கின்றார். ஆக தீவினை நல்வினைக்கு காரணம் செயல் என்பது காற்றின் இயக்கம், அனாதி. இது அருள் சக்தி. கீழே நீ செய்த செயலுக்கேற்ப மூலாதாரத்துள்ள விந்து ஒளி உள்ளது. காரியம் அமுத காற்று நடுநடை வழியாக தாய் கருப்பை சேர்கிறது. காரணம் காரியமாக குழந்தை பிறக்கிறது. இந்த குழந்தையை தம்பொருள் என்ப தம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையால் வரும் என்பார் திருவள்ளுவர் கடவுளார். தடுப்பவனும் அருள் கிடைக்காம தடுக்க காரணம் நாம் தான். தடை தீர்த்து கொடுப்பதற்கு காரணம் நாம் தான். 12/4/1873 வரை அறம் செய்ய விரும்பு என்றனர். ஈதல் இசைப்பட வாழ்தல் வறியவர் கொண்டு ஈவதே ஈகை, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்று கூறினர். ஆனால் அதனால் புண்ணிய பலன் கூடும், அருள் கிடைக்காது. ஆனால் இன்று 23/5/1867 சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சர்வச்சாலையை நிறுவி அதன் வழியாக இறைவனினுடைய அருளை பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன். என்னை போல் நீங்களும் பெறுவதற்கு எவ்வித தடையும் இல்லை, அஞ்ச வேண்டாம், இது சத்தியம் என உண்மை பத்திரிகை வாகலாக உறுதி செய்கிறார். மேலும் இவ்வாறாக பெற்றதாக பல சான்று உள்ளது. என் போல இரக்கம் விட்டு பிடித்தவர்கள் இல்லையே, என் பிடிக்குள் இசைந்தது போல் இசைந்ததில்லை பிறர்க்கே என்றும், ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன், என் மார்க்கம் இரவாத சன்மார்க்கம் தோழி எனவும் உறுதிபட கூறுகிறார். ஆக பல நாள் அறமீறாது செயல்பட்டிருந்தால் இது கூடும், இல்லைன்னா கூடாது. கூடினா தடை தீர்க்கப்படும். என்ன தடை தீர்க்கப்படும்? தப்பாலே சகத்தவர் சாவே துணிந்தார், இந்த சாவு துணி தடை தீர்க்கப்படும் என்று தாமுல நாண சாதலை தவிர்த்தே எப்பாலும் எக்காலும் இருத்தலே பெற்றேன் பெற்றேன் என்று மிரவாமை பேதம் தவிர்த்தே இறைவன் என்னை உற்றே கலந்தான், நானும் அவனும் ஒன்றானோம். எற்றே அடியன் செய்ததும் யாரையே புரிந்தார், நீவிரலாம் வாழ்க வாழ்க துணியற்றே என்பார். எடுப்பவனும் காப்பவனும் இன்ப அனுபவ உருவாய் என்னுள் ஓங்கி இன்ப அனுபவ உருவம் ஓதி உணர முடியாது, உடல் கருவி கரணங்களால் அறிய முடியாது, மன உணர்வால் அறிய முடியாது. எல்லாம் கடந்து காற்றின் இயக்கும் ஜீவன் விருப்பு வெறுப்பு அற்ற நிலையில் உயிர் உணர்வில் நின்று அறிய முடியாது. பொது உணர்வு உணரும் போதலால் பிரித்தே அதுவெனில் தோன்றாத அருட்பெருஞ்சோதி என அகவலில் உறுதி செய்கிறார். மேலும் 84வது வரி, 118வது வரி, 120வது வரி, 122வது வரிகள் உறுதி செய்து 124வது வரியில் உளவினின் அறிந்தால் மல்லிய மற்ற அழைக்கின் அளவினின் அளவாம் அருட்பெருஞ்சோதி என்கிறார். உளவு ரகசியம். உயிருணர்வு பெற்று எவ்வித ஜாதி மத சமய பேதம் நீங்கி எல்லா உயிர்களிடத்தும் இறைவன் பரிபூர்ணமாக நீக்கமர நிறைந்து விளங்குகின்றான் என்பதை உயிருள் யாம் எம்முள் உயிர் என காற்றின் இயக்கமாகிய மனம் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்க போக்க எல்லாம் செயல்கூடும். பசி எல்லா உயிருக்கும் பொது, பசி இல்லாத உயிரே இல்லை. இவ்வாறு புறத்தில் செய்து எல்லா உயிருள் இறைவன் இருப்பிடம் இந்த பூரணமான உடம்பில் பொது எனும் புருவமத்தி உள் ஆன்ம சிற்றணு ஒளிக்குள் ஒளியாக மறைந்து உள்ளார். எனவே பெருமான் கரண ஒழுக்கத்தில் மனதை சிற்சபை கண்ணே நிறுத்துதல், அதாவது புருவமத்தி என்பார். திருமூல மகரிஷி புருவத்து இடைவெளி நெற்றிக்கு நடுவே உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம் என்பார். மேலும் பெருமான் பூரண ஆகாயம் எனும் பொதுவை அறிவேனே என்பார். ஆக தீபம் நாம் வணங்குவதற்கு என்ன காரணம்? திருப்பாதபுலியூரில் ஸ்ரீதர வெங்கடேச சுவாமிகளுடன் உற்றது உரைத்தல் நடந்த பொழுது நடந்த வண்ணம் உரைத்தலில் உருவ வழிபாடு ஏன் செய்ய வேண்டும் என்பதை பெருமான் தெளிவாக கூறியுள்ளார். இப்போ புறத்தில் ஜிவகாருண்ய ஒழுக்கம் தினசரி மனம் காற்று நாம் செய்ய செய்ய அகத்தில் ஒளி நெறி அக வழிபாடு, அதாவது ஒளி அறிவு, மனமாகிய காற்றின் இயக்கம் நாதம், அறிவாகிய ஒளியின் இயக்கம் விந்துவுடன் கூடுகிறது. இப்போ எவ்வித பேதமற்ற நிலையில் எவ்வுயிர் போல் தம்முயிர் எண்ணுவது மனம், காண்பது கண், செயல்பட மனம் கரைகிறது. ஜீவன் பேதமற்ற நிலையில் உயிர் உணர்வு பெறுகிறது. உயிர் உணர்வாக ஆன்மா நெகிழ்கிறது. ஆன்மா நெகிழ அருள் உணர்வு கொடுக்கிறது. அருள் இறைவனின் தயவு, ஜீவகாருண்யம் ஜீவர்கள் தயவு. ஆக சிறிய தயவு கொண்டு பெரிய தயவாகும் போது இன்ப அனுபவ உணர்வு கிடைக்கும். நாம் செய்த செயவால் தயவினால் தயாவண்ணம் ஆகுவோம். நற்செயல் செய்து எடுத்தால் யார் தடுப்பார்? நற்செயலுக்கு அவரே உன்னை காப்பார். என்னுள் ஓங்கி, அதாவது தயவு ஓங்கி உன்னை பார், உன்னுள் என்னை பார் என்கின்றார். அடுப்பவனும் அவரே வந்து பொருந்துவான். எவ்வாறு பொருந்தியதெனில், பண்ணிய தவம் பலமும் மெய் பலம் செய் பதியும் ஓர் பசு பதியை நன்னி என் உள்ளத்தை தன்னுளமாக்கி நல்கே கருணை நாயகனே என்கின்றார். மேலும் ஒரு தரம் படித்தால் உடல் பொறி கரணம் ஓய்ந்து உயிரனுபவம் கூடும். இருதரம் படிக்கில் எண்ணிலெல்லா சித்திய தரும் அருள் அனுபவம் கூடும். மறுதரம் அதையே முத்தரம் படிக்கில் மண்ணில் இறை அனுபவம் கூடும். கருதரும் வள்ளல் கனிவுடன் உரைத்த அருட்பாவிலும் கவியை என சர்க்குரு துதிகளில் கூடுகிறார். திரு என்பது என்றும் நிலைத்த, அருள் என்பது இறைவனின் தயவு, பா என்பது பாமாலை. ஆக திருவருட்பா என்ற பாமாலையில் நாம் நன்றாக வாசித்து தினசரி ஜீவகாருண்யம் செய்ய செய்ய நமக்கு எல்லா நன்மையும் கூடும் என இப்பாடலில் பதிவு செய்கின்றார். ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கோழைமலாம் ஓங்க, நல்லோர் நைத்த நலம் பெறுக, எல்லோரும் வாழ்கை செய்யும். திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.